நம்மிடையே தற்போது kubendran அவர்கள் மூத்த பத்திரிகையாளர் இணைந்திருக்கிறார். இந்த பாமகவில் நடக்கக்கூடிய இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? தினமும் வந்து ramadoss அவர்கள் வந்து கட்சி நிர்வாகிகளை வந்து சந்திச்சுட்டு இருக்கார். ஒவ்வொரு அமைப்பு ரீதியாக நாங்க வந்து வலுப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஜி.கே. மணியை வந்து சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
pattali makkal katchi இப்போது எந்த நிலைமையில் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஜி.கே. மணிக்கு மட்டும் எப்படி தெரியலன்னு தெரியல. இந்த சலசலப்பு அடங்கணுங்கிறாரு. எப்படி அடங்கும்? அதாவது அப்பாக்கும் மகனுக்கும் இடையே நடக்கிற இந்த யுத்தம், தான் நியமிக்கிற தன்னுடைய பேரனுக்கு ஒரு பதவி தர மறுக்கிற மகன் டாக்டர் anbumani ramadoss, அவர் இறங்கி வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனை முடியும், இல்லைன்னா முடியாது. அப்போ ஓரளவுக்காவது anbumani ramadoss இறங்கி வரணும். இதுவரை அப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு வந்து அப்படி ஒரு சமாதானத்துக்கு வந்து ஒரு இறங்கி வருவாரான்னு பார்த்தா இறங்கி வர மாதிரியே தெரியல. ஆனா அவருக்கு போட்டியா விடாப்பிடியாக கூட்டம் கூட்டுறாரு. நான் வந்து இளமையா இருக்கிறேன்னு நீச்சல் குள வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்காரு. அதாவது வந்து இந்த ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் செய்யறது, நான் இளமையா இருக்கிறேன்னு காட்டுறது யாருக்கு காட்டணும்? கட்சிக்காரங்களுக்கா? உங்க சொந்த மகனுக்கு காட்டுறாரு. நான் வந்து உங்க கூட போட்டி போடுவேன், ஊர் ஊரா போவேன், மீட்டிங் போடுவேன்னு. இதெல்லாம் நடக்குமானே தெரியல. உங்களை வந்து மேடைக்கு கொண்டு வருவதற்கே கைத்தாங்களாக ஒரு நபர் பிடித்து கொண்டு வருகிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்க மகன் கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறதுக்கு முடியுமானே தெரியல. இத்தனை ஆண்டு காலமாக அப்பாக்கும் மகனுக்கும் இடையே நடக்கிற போட்டியில அம்மா சரஸ்வதி எங்கேயாவது ஒரு கட்டத்துல சமாதானம் ஆகி ரெண்டு பேரும் சரி செய்வாங்க. ஆனால் இந்த முறை அவர் சரஸ்வதியுடைய சமாதானம் கூட எடுபடாது போல தெரியுது. இதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த கட்சி வந்து மூன்றாம் தலைமுறை வாரிசுகள் மோதி கொள்கின்றன. இப்ப அப்பாக்கு மகனை விட பேரன் முகுந்தனுக்கும் அன்புமணி மகள்கள் யார் இந்த கட்சியை கைப்பற்றுவது, அந்த மோதல் தான் பெருசாயிட்டு இருக்கு. இது எப்படி போய் முடியும்? அல்லது அன்புமணி இறங்கி வந்து இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம ஒத்துமையா இருந்தாதான் நம்ம கிடைக்கிற சீட்டு கிடைக்கும், பல்வேறு விஷயங்கள் பொருளாதார விஷயங்கள்லாம் சரி பண்ண முடியும்னா அதுக்கு அன்புமணி தான் இறங்கி வரணும். அன்புமணி இறங்கி வந்தா மட்டும்தான் இந்த பிரச்சனை தீர்வு காண முடியும். இல்லைன்னா கஷ்டம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து கூட்டணி தொடர்பான கருத்து வேறுபாடு அல்லது வந்து மற்ற விஷயங்கள்ல வந்து கருத்து வேறுபாடு காரணமா எதுவும் நடக்கல. கட்சிக்குள்ள அடுத்த தலைமுறைய அடுத்த ஒரு கட்சியை யார் வழி நடத்துறது அப்படிங்கறதுல ஏற்பட்ட பிரச்சனையா தான் இதை பாக்குறீங்க.
ஆமா, இப்ப அவர் பேரனை கொண்டு வந்தா என்ன ஆகும்? நாளைக்கு இன்னொரு புதிய அதிகார மையம் வரும். அந்த அதிகார மையம் அன்புமணிக்கு எதிராக இருக்கலாம். அல்லது இந்த சீட்டை வந்து விட்டு கொடுங்கன்னு mugunthan parasuraman சொன்னா அவர் கேட்க வேண்டிய கட்டாயத்துல வரலாம்.
அது வந்து அன்புமணி விட்டு தருவாரா? முடியாது. ஏற்கனவே கடலூர் மாவட்ட சீட்டை வந்து முகுந்தன் பரசுராமனுக்கு கேட்டுதான் கொடுக்க முடியாம போச்சு. ஆனால் தன்னுடைய மனைவி சௌமியா அன்புமணி வந்து தருமபுரி நிறுத்தும் போது கடுமையாக எதிர்த்தவர் ராமதாஸ். மருமகளை நீ வந்து நிறுத்தவே கூடாதுன்னு சண்டை போட்டாரு. அதனால குடும்பத்தில் நடந்த சண்டை பெரிய சண்டை. அதே மீறி அன்புமணி நிறுத்தினார். அவர் வந்து அந்த வெற்றி கூட கிடைக்கல. ஆனா சுலபமா ஜெயிச்சிருக்க வேண்டிய தொகுதி அதிமுக கூட்டணி போட்டிருந்தா நிச்சயமா தருமபுரி ஜெயிச்சிருக்கோம். அதையும் விட்டுட்டாரு. அப்போ அவர் கூட்டணி ஏற்படுத்துவதில் ஏற்படுகிற சிக்கல், திமுக பக்கம் சாய்ந்து விடுகிறார் என்ற ஒரு பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும்போது ராமதாஸுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு.
இது அன்புமணியால் கொடுக்கப்படுகிற நெருக்கடி ராமதாஸுக்கு.
முழுக்க முழுக்க அன்புமணியால் கொடுக்கிற நெருக்கடி. முகுந்தன் பரசுராமனை அவர் ஏற்கல. தன்னுடைய சொந்த அக்கா மகன் தான் முகுந்தன் பரசுராமன். அவர் இளைஞரணி தலைவராக கொண்டு வருவதில் அவருக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. ஒண்ணு ராமதாஸ் இறங்கி வரணும், சரி பேரனை ஏத்துக்காதுன்னு அவர் இறங்கி வரணும், இல்ல அக்கா பையனை ஏத்துக்கிறேன்னு அன்புமணி வரணும். இந்த இரண்டு பேரும் எந்த புள்ளியில் வந்து ஒற்றுமையாக இணைகிறார்கள், அதுதான் வந்து கட்சியோட நல்லதுக்கு இருக்கும். அது எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல. ஒருவேளை தேர்தல் நெருக்கத்துல ஏதாவது ஒரு சமாதானத்துக்கு வரலாம்.
ஓகே சார், தற்போதைய தகவலுக்கு மிக்க நன்றி சார். வணக்கம். இப்போ அந்த பாமகல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க உன்னிப்பா கவனிச்சுட்டு வருவீங்க. இப்போ gk மணி இன்னைக்கு செய்தியாளர் சந்திக்கும் போது என்ன சொல்றாருன்னா, அன்புமணியும் ராமதாஸ் அவர்களும் விரைவில் சந்திக்க போறாங்க, சந்திச்சு உங்களை சந்திக்க போறாங்க, செய்தியாளர்களை சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு, நெருக்கடியான சூழல்லாம் கிடையாது அப்படிங்கிறாரு. அதுதான் உண்மையா, இல்ல செய்தியாளர்களை தினமும் வந்து சந்திப்பது எனக்கு ஒரு தர்ம சங்கடமா இருக்கு, நீங்க ஏதோ ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னும் அவர் இன்னைக்கு gk மணி ரெஜிஸ்டர் பண்றாரு. செய்தியாளர்களை ஒரு கன்வின்ஸ் பண்றதுக்காக இதை அப்படி சொல்றாரா?
அதாவது பாமகவை பொறுத்தவரையில் முக்கிய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்தே தீரும். காரணம், அவர்கள் ஒன்றாக இருந்துதான் கூட்டணி பேரமே பேச முடியும். தனித்தனியாக நின்றால் யாருமே கூட்டணி பேரத்துக்கு வரமாட்டார்கள். டாக்டர் ராமதாஸ் திட்டமிடுவது போல் தனித்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அப்பொழுது வரும். அன்புமணியை பொறுத்தவரையில் கூட்டணி போக வேண்டும் என்று கருதுகிறார். அப்படி என்றால் டாக்டர் ராமதாஸின் விருப்பப்படி வில் பவரோட டாக்டர் ராமதாஸே அந்த கூட்டணியை பேசி முடிக்கட்டும், அதன் தொடர்பான கூடுதல் குறைவுகள் எல்லா விஷயங்களையும் டாக்டர் ராமதாஸே பேசி முடிக்கட்டும் என்ற முடிவுக்கு அன்புமணி வந்தாக வேண்டும். அல்லது பிரிந்து நின்று யாருக்கும் எந்த நன்மையும் இல்லை என்ற ஒரு சூழ்நிலை உருவாகிவிடும். அந்த வகையில் டாக்டர் ராமதாஸின் கை ஓங்கி இருக்கிறது. காரணம், வாக்கு என்பது டாக்டர் ராமதாசுக்கு தான், கைத்தட்டல் என்பது மாநாட்டில் டாக்டர் ராமதாசுக்கு தான் கிடைத்தது. தொண்டர்கள் பலம் டாக்டர் ராமதாசிடம் தான் இருக்கிறது. அதே வேளையில் கட்சி பலம் 90% அன்புமணியிடம் தான் இருக்கிறது. இந்த வகையில் ரெண்டு பேரும் பிரிந்து நின்னால் pattali makkal katchi க்கு அது பேரழிவையும் பெரிய பின்னடைவையும் கொடுத்துவிடும். எனவே புரூடன்ட் அப்ரோச்சோடு இரண்டு பேரும் இணைந்து அந்த தேர்தல் கூட்டணி பேரத்தை பேசுவார்கள். மற்றபடி குடும்ப பிணக்குகள், அதுல பிரச்சனைகள் வந்து அது ஒரே நாள்ல முடியாது. அது முன்ன பின்ன இருந்துகிட்டு தான் இருக்கும். அது இருந்துகிட்டு இருந்தாலும் அது கூட்டணி பேரத்தையோ அவர்கள் ஒன்றாக இருந்து கூட்டணியை பேசுவதையோ அது பாதிக்காது. குறிப்பாக doctor Ramadoss true to his caste Edappadi பழனிசாமியை பலப்படுத்துவதை டாக்டர் ராமதாஸ் விரும்பவில்லை. அதனால்தான் 2017 நீட் மரணங்கள் இருக்கிறது என்பது எடப்பாடி பன்னீர்செல்வம் ஆட்சி காலத்தையும் அவர் குற்றம் கூறிய இன்றைக்கு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இந்த வகையில் அவர் ரொம்ப டஃப்பாக ஸ்ட்ராங்காக பார்கெயின் பண்ணுவார். காரணம், டாக்டர் ஐயா அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி பன்னீர்செல்வத்தால் 0 எம்பிக்கள் தான் கிடைத்தது, ஒரு ராஜ்யசபா கிடைத்தது. எம்எல்ஏக்கள் சேலம் தருமபுரி பகுதியில் மட்டும் ஒரு 4 எம்எல்ஏக்களும் மயிலத்தில் ஒரு எம்எல்ஏயும் கிடைத்தது. பன்னீர்செல்வம் இல்லாத நிலையில் எடப்பாடியை நம்பி அது கூட இப்பொழுது ஜெயிக்க முடியாது என்ற ஒரு எண்ண ஓட்டமும் இருக்கிறது. எனவே வாக்கு சதவீதமும் குறைந்து போய்விடக் கூடாது என்பதற்காக அவருடைய வியூகப்படி எடப்பாடியுடனே கூட்டணி போவதா இருந்தாலும் 35 முதல் 40% இடங்களை அவர் கேட்டு பெறுவார். அதற்கு வில்பவரோடு டாக்டர் ராமதாஸ் பேரம் பேசுவார். இதை அன்புமணியால் செய்ய முடியாது. எனவே டாக்டர் ராமதாஸிடமே பேரம் பேசும் அந்த இடத்தை கொடுத்து விட்டு அன்புமணி அவரை நம்பி இருப்பதுதான் அவருக்கு நல்லது. இப்பொழுது anbumani ramadoss புரிந்து கொண்டார். சமாதான தூதை அனுப்பி தன்னுடைய எதிர்காலம் பாதிக்கக்கூடாது என்று ராமதாசுடன் அவர் சமரசம் செய்து வருகிறார்.
நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னபோது சொன்னீங்க, 2 பேரும் சேர்ந்து தான் பேரம் பேசுவாங்க கூட்டணி சம்பந்தமா அப்படிங்கிறீங்க. அதே சமயத்துல ராமதாஸ் இருக்கக்கூடிய வலிமைங்கிறது மிகப்பெரிய ஒரு வலிமை அப்படின்னு சொல்றீங்க. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அதாவது கட்சி அமைப்புங்கிறது இந்த வயது வித்தியாசம் காரணமாக அன்புமணி கையிலே போயிட்டு, காரணம் இந்த கட்சியை நம்ம நடத்த போறது அன்புமணி தானே அவங்க கருதுறாங்க. அந்த சூழ்நிலையில அவர் தான் நாளைக்கு டிக்கெட்டை முடிவு பண்ணுவாருங்கிற ஒரு அடிப்படையிலும் நிர்வாகிகள் வந்து அன்புமணி கையில இருக்கிறாங்க. ஆனா கட்சியோட வாக்காளர்கள் வந்து டாக்டர் ராமதாஸ் கையில இருக்கிறாங்க. சீட்டு கொடுக்கவங்க வாக்காளர்களுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்களே தவிர நிர்வாகிகளுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. வெறும் நிர்வாகிகளை வைத்து அன்புமணிக்கு எந்த பலனும் இல்லை. எனவே அந்த சமாதானத்தை அனுப்பியது அன்புமணி தான். அப்படி செய்தவர்கள் கூட நாங்கள் ராமதாஸ் ஆள் என்று உறுதிப்பட நின்றே அந்த சமாதானம் வராவிட்டாலும் ராமதாஸ் கூட நிற்க வேண்டும் என்றே அந்த சமாதானத்தை பேசினார்கள்.
இல்ல, என்ன சமாதானம், என்ன முரண்பாடு? இப்ப முகுந்தனை கட்சிக்குள்ள முக்கிய பொறுப்புல கொண்டு வரணுங்கிறது தான் ராமதாஸோடைய விருப்பம். அதுக்கு தடைகளா அன்புமணி இருக்காருங்கிறது தான் பொதுவெளியில பேசப்படக்கூடிய விஷயம். அதுக்கு சமாதானம் தெரிவித்து விட்டாரா ராமதாஸ் அன்புமணி?
அது போக போகதான் தெரியும். ராமதாஸ் பொறுத்தவரையில் வெறும் அன்புமணி போதுமான திறமை இல்லாதவர் என்று கருதுகிறார். இன்னும் குறிப்பாக வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் டாக்டர் ராமதாஸ் இந்தி படி, கம்ப்யூட்டர் படி, நீதான் அடுத்த ராஜ்யசபா உறுப்பினர் என்று எனக்கு பிராமிஸ் பண்ணினார். 98 எனக்கு பிராமிஸ் பண்ண ராஜ்யசபா உறுப்பினரைத்தான் தன் மகன் என்ற அடிப்படையில் எனக்கு உறுதியளித்த ராஜ்யசபாவை மகன் வந்ததனால் மகனுக்கு கொடுத்தார். இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் இளைஞரணி, மாநில தலைவர், ராஜ்யசபா, மந்திரி எல்லாமே அன்புமணியை வளர்த்து விட்டவர் டாக்டர் ராமதாஸ் தான். அவர் எதிர்பார்த்த தகுதியும் திறமையும் அன்புமணியிடம் இல்லை என்று டாக்டர் ராமதாஸ் கருதுகிறார். அதனால் தான் அன்புமணிக்கு துணையாக முகுந்தன் இருக்க வேண்டும் என்று கருதுகிறார். குறிப்பாக ஒரு கட்டத்தில் அவர் நான் அந்த இடஒதுக்கீடு தொடர்பாக வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜ குல மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம் போன்ற சமூகங்கள், யோகீஸ்வரர் போன்ற சமூகங்களுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடாது என்று இந்த சமூகங்களுக்காக எக்ஸ்ட்ராடினரி நான் பேசும்போது நான் எக்ஸ்ட்ராடினரியானவன் என்பதை உணர்ந்த டாக்டர் ராமதாஸ் அதில் அமைதி காத்தார். ஆனால் அன்புமணி அதில் போதுமான அரசியல் அறிவின்றி என்னை புரோக்கர் என்று கூறினார். அப்பொழுதே டாக்டர் ராமதாஸ் அன்புமணியிடம் அப்படியெல்லாம் அவனை கூறாதே, அவன் ரொம்ப உறுதியானவன், 2009 தோல்விக்கே அவன் தான், அவனோட அதிரடி அரசியல் தான் காரணம் என்று அவரை தடுத்தார் என்பதும் ஒரு ஜட்ஜ்மெண்ட், யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் யார் எப்படி போராடுவார்கள் என்பதெல்லாம் தெளிவாக தெரிந்தவர் டாக்டர் ராமதாஸ். அந்த வகையில் வெறும் அன்புமணியால் மட்டுமே இந்த கட்சியை நடத்தி செல்ல முடியாது, ஜே குரு இருந்த இடத்தில் முகுந்தனும் இருக்க வேண்டும் என்று டாக்டர் ராமதாஸ் கருதுகிறார். இறுதியில் டாக்டர் ராமதாஸ் கருத்து வெற்றி பெறும் என்று நான் கருதுகிறேன்.
ஓகே சார், தற்போதைய தகவலுக்கு மிக்க நன்றி சார்.